அதாவது இந்த ராமர் கோவிலில், அதாவது அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலில் ராமர் விக்கிரகத்தை வடிவமைத்த சிற்பியான அருண் யோகிராஜ் அப்படிங்கிற நபருக்கு தற்போது அமெரிக்கா விசா கொடுக்க மறுத்திருக்கிறது. அவருடைய விசா அப்ளிகேஷனை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்திருக்கிறது. இதனுடைய மூல காரணங்கள் என்ன என்பது பற்றி எதுவுமே தெரியவில்லை. ஒருவேளை அவர் அவருடைய ப்ரொஃபைலில் வந்து ராமர் கோவில் கட்டியதுடைய பற்றிய விவரங்களை எழுதியிருக்கலாம்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். இப்பொழுது பாஜகவோ பாஜகவினுடைய ஆதரவாளர்களோ அல்லது modi யோ மத்திய அரசாங்கமோ ராமர் கோவிலை பற்றி எதுவுமே பேசாததனுடைய காரணம் என்ன என்பது நமக்கு நன்றாக தெரியும். நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் ராமர் கோவில் இருக்கக்கூடிய அயோத்தியிலேயே பாஜக தோற்று போனதுதான் அது மிகப்பெரிய அடியாக கருதுகிறது. யாருக்காக, எந்த மக்களை கவருவதற்காக அயோத்தியில் ராமர் கோவில் கட்டப்பட்டதோ அதே அயோத்தியில் மிகப்பெரிய தோல்வியை அடைந்திருக்கிறது பாஜக என்பதும் தற்போது ஏளனத்திற்கும் சிரிப்புக்கும் உள்ளாகி கொண்டிருக்கிறது. தற்போது இந்தியா மட்டுமல்ல, உலக நாடுகள் முழுவதும் இந்த ராமர் கோவிலை இந்தியாவினுடைய ஒரு மதச்சார்பின்மையை ஒட்டுமொத்தமாக துடைக்கும் விதமாகவும், குறிப்பாக இந்த ராமர் கோவில் இருப்பதே சிறுபான்மையினர்கள் அதிகமாக தங்கக்கூடிய இடத்தில், வசிக்கக்கூடிய இடத்தில் தான் என்பதும் இன்று வரையிலும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இதனால்தான் அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் இன்று வரையிலும் இதனை ஒரு மதம் சார்ந்த விஷயமாக தான் பார்த்து கொண்டிருக்கிறது. அதனுடைய எடுத்துக்காட்டுகளும் அவ்வப்போது வெளியே வந்து கொண்டிருக்கின்றன. அதாவது இந்த ராமர் கோவிலில், அதாவது அயோத்தியில் இருக்கக்கூடிய ராமர் கோவிலில் ராமர் விக்கிரகத்தை வடிவமைத்த சிற்பியான அருண் யோகிராஜ் அப்படிங்கிற நபருக்கு தற்போது அமெரிக்கா விசா கொடுக்க மறுத்திருக்கிறது. அவருடைய விசா அப்ளிகேஷனை ஒட்டுமொத்தமாக ரத்து செய்திருக்கிறது. இதனுடைய மூல காரணங்கள் என்ன என்பது பற்றி எதுவுமே தெரியவில்லை. ஒருவேளை அவர் அவருடைய ப்ரொஃபைலில் வந்து ராமர் கோவில் கட்டியதுடைய பற்றிய விவரங்களை எழுதியிருக்கலாம். அதனுடைய காரணத்தினால்தான் அவருடைய விசா நிராகரிக்கப்பட்டதா என்பது தெரியாமல் போய்விட்டது. அருண் யோகிராஜும் அவரது குடும்பமும் அமெரிக்காவில் நடக்கக்கூடிய ஒரு கான்பரன்ஸில் பங்கெடுப்பதற்காக தான் விசாவை பற்றி கேட்டிருக்கிறார்கள். அப்பொழுது விசா ஒட்டுமொத்தமாக மறுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் தற்போது வெளியே வந்த வண்ணம் உள்ளன. என்னவாக இருந்தாலும் ராமர் கோவில் மட்டுமல்ல, இந்தியா கேட் அருகாமையில் இருக்கக்கூடிய பல சிலைகள் அருண் யோகிராஜால் தான் வடிவமைக்கப்பட்டது என்பது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு சிற்பியை அவருக்கு அமெரிக்கா விசா மறுத்திருக்கிறது என்றால் இது எதன் அடிப்படையில் என்பதனுடைய காரணம் இதுவரை வெளியே வரவில்லை. ஆனால் அரசியல் வல்லுநர்களும் இங்கிருக்கக்கூடிய சமூக ஊடகவியலாளர்களும் என்ன சொல்கிறார்கள் என்றால், இவர் பாஜகவிற்காக செயல்படுவதனுடைய காரணத்தினாலும் பாஜகவிற்காக அயோத்தியில் ராமர் கோவில் மற்றும் கோவில் சம்பந்தமான பல சிலைகளை வடிவமைத்த காரணத்தினால் அதை இவர் தன்னுடைய ப்ரொஃபைலில் வைத்திருக்கக்கூடிய காரணத்தினால் இவர் மீது சந்தேகப்பட்டு இவருக்கு விசா மறுக்கப்பட்டிருக்கிறது என்று தற்போது சமூக ஊடகங்களில் பேசிக் கொண்டு வருகிறார்கள். என்னவாக இருந்தாலும் கட்டிய ராமர் கோவிலை பற்றி பேசுவதற்கு தற்போது பாஜகவினருக்கு நேரமில்லை. கட்டியவருக்கோ அல்லது அந்த சிலையை செதுக்கியவருக்கோ தற்போது போகின்ற இடங்களிலெல்லாம் இதே போன்ற இன்னல்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக ராமர் கோவில் மக்களை மிகப்பெரிய அளவில் வாட்டி வதைப்பதற்காகவே வந்திருக்கிறது. ஏற்கனவே ராமர் கோவிலுக்குள்ளாக மழை பெய்யும் போது நீர் உள்ளே வருகிறது என்ற பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும் பொழுதும் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் இதை பற்றி கேட்கும் பொழுதெல்லாம் பாஜகவினராலோ அல்லது மோடியாலோ வாய் திறக்க கூட முடியாமல் அமைதியாக இருப்பதுதான் இதனுடைய காரணமாக பார்க்கப்படுகிறது. என்னவாக இருந்தாலும் மக்களை ஏமாற்றுவதற்காக கட்டிய ராமர் கோவிலினுடைய நிலைமை தற்போது மிக மோசமாக சென்று கொண்டிருக்கிறது என்று சொல்ல தோணுகிறது. மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.